கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி மியான்மரில் இப்படியான ஒரு நிலச்சரிவுகள் நிலநடுக்கங்கள் இப்படி நிறைய ஏற்பட்டிருக்கு இதைத்தான் ஏற்கனவே நாங்கள் ரொம்ப காலமாக சொல்லிக்கிட்டு வர்றோம் மதுரைக்கு மேக்கை மதுரைக்கு தெற்க மதுரைக்கு கிழக்கை தென் தமிழகம்னு சொல்லியிருக்கிறாங்க அங்கே மழையால் அழிவுகள் வரலாம் ஏப்ரல் மே ஜூன் இந்த மூணு மாசத்துல ராஜஸ்தான் பஞ்சாப் இந்த இடங்களில் அதிகப்படியான பாதிப்புகள் கொடுக்கும் எப்படிப்பட்ட நடக்கும் வந்து மிச்ச வைக்காத ஒரு இடம் அதுவுமே கொடுக்கும் எப்படிப்பட்ட பாதிப்புகளை அரசியல் தலைவர்களே இறந்துருவாங்க இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல தனுசுல ஐந்து கிரகங்கள் சேரும்போது தான் நமக்கு வியாதிகள் தொற்று வியாதிகள் அப்படின்னு இருந்தது இது நீரினால் நெருப்பினால் இயற்கை அழிவுகளால் பொருளாதார வார் இது வரைக்கும் நம்ம யூஎஃப்ஓ பற்றி தெரிஞ்சது இல்லாமல் ஒரு கன்ஃபர்மேஷன் கொடுக்குற மாதிரி ஒரு ஸ்ட்ராங்கான இன்ஃபர்மேஷன் வந்து கிடைக்க போகுது ஐத்தமிழ்தாய் நேயர்களுக்கு வணக்கம் பொதுவா ஒவ்வொரு வருட பிறப்பின் போதும் பலருக்கும் இந்த வருடமாவது நம்ம வாழ்க்கையில ஏதாவது மாற்றங்கள் ஏற்படாதா இந்த வருடமாவது நம்ம நினைச்ச விஷயங்கள் நமக்கு நடக்காதா அப்படின்னு நிறைய எதிர்பார்ப்புகள் இருக்கும் அந்த வகையில இந்த தமிழ் வருட பிறப்பு ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பகிர்ந்துக்கிறதுக்காகவும் அது மட்டும் இல்லாம பஞ்சபூதங்கள் தொடர்பான நிகழ்வுகள் என்ன மாதிரி இந்த தமிழ் வருடப்பிறப்புல நிகழப்போது அப்படின்றத பகிர்ந்துக்கிறதுக்காகவும் ஐந்து பிரபல ஜோதிடர்கள் இன்னைக்கு இணைஞ்சிருக்காங்க முதலாவதா நிலம் சம்பந்தப்பட்ட கணிப்புகளை நம்மோடு பகிர்ந்துக்கிறதுக்காக ஜோதிடர் எம் எஸ் ராமலிங்கம் ஐயா அவர்கள் இணைச்சிருக்காங்க வணக்கம் ஐயா தமிழ் தாய் நேயர்களுக்கு இணைய வணக்கங்கள் நீர் சம்பந்தப்பட்ட கணிப்புகளை நம்மோடு பகிர்ந்துக்கிறதுக்காக திரு முத்துக்குமாரசாமி ஐயா அவர்கள் நம்மோடு இணைச்சிருக்காங்க வணக்கம் ஐயா தமிழ் தாய் அன்பர்களுக்கு நேயர்களுக்கு தொழில் செய்யக்கூடிய அத்தனை பேருக்கும் வணக்கம் நெருப்பு சம்பந்தமான கணிப்புகளை நம்மளோட பகிர்ந்துக்கிறதுக்காக டாக்டர் ஆச்சாரிய ஹரேஷ் அம்மன் சார் அவர்கள் நம்மளோட இணைஞ்சிருக்காங்க வணக்கம் ஐயா வணக்கம் நமஸ்காரம் எப்படி இருக்கீங்க நல்லா இருக்கேன் சார் நீங்க நல்லா இருக்கீங்க நல்லா இருக்கமா இந்த தமிழ் வருட பிறப்பில் பஞ்சபூதங்கள் மூலமாக என்ன மாதிரியான நிகழ்வுகள் நிகழப்போது குறிப்பாக காற்று மூலமாக என்ன மாதிரியான நிகழ்வுகள் நிகழப்போது அப்படின்றது சொல்றதுக்காக தெய்வீக ஜோதிடர் பாலகிருஷ்ணா ரெட்டி சார் இருக்காங்க வணக்கம் சார் என் அன்பு ஐ தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் என் அன்பு வணக்கங்கள் என் அன்பு சகோதரிக்கும் உங்களுக்கும் விஸ்வா வசு தமிழ் வருட புத்தாண்டு வாழ்த்துக்கள் வாழ்க வளமுடன் ஆல் த பெஸ்ட் அடுத்ததா ஆகாயம் தொடர்பான கணிப்புகளை நம்மோடு பகிர்ந்துக்கிறதுக்காக டேரோ கார்ட் ரீடர் சாரா மேம் இணைஞ்சிருக்காங்க வணக்கம் மேம் வணக்கம் ஸோ முதலாவதா இந்த பஞ்சபூதங்கள் தொடர்பாக தமிழ் வருட பிறப்புல என்ன மாதிரியான நிகழ்வுகள் ஏற்பட போகுது அப்படின்றத ஜோதிடர்கள் கிட்ட கேட்ட தெரிஞ்சுக்கலாம் இந்த தமிழ் வருட பிறப்புல நிலம் தொடர்பாக என்ன மாதிரியான நிகழ்வுகள் எல்லாம் நிகழப்போகுது ஐயா ஐ தமிழ் தாய் நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள் நேர்களே இந்த நிகழ்ச்சியின் மூலமாக தமிழ் வருட பிறப்பு புத்தாண்டு எப்படி இருக்க போகிறது ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் இல்லை பொதுவாகவே இந்த வருடம் பயமுறுத்துறாங்களே சார் அப்படிப்பட்ட ஏதாவது மோசமான விளைவுகள் நமக்கெல்லாம் வந்துருமா இப்படி பயமுறுத்துவது போக ஏற்கனவே பயமுறுத்துவது போல சில சம்பவங்கள் கூட கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி மியான்மரில் இப்படியான ஒரு நிலச்சரிவுகள் நிலநடுக்கங்கள் இப்படி நிறைய ஏற்பட்டிருக்கு இதைத்தான் ஏற்கனவே நாங்கள் ரொம்ப காலமாக சொல்லிக்கிட்டு வர்றோம் இந்த சனி பயிற்சி ஏற்பட்டால் குரு பயிற்சி ஏற்பட்டால் ராகு கேது பயிற்சிகளுக்கு பிற்பாடு இப்படியான இயற்கை சீற்றங்கள் தவிர்க்க முடியாதது இதை நாம் எப்படி தவிர்ப்பது எப்படி கொள்வது எப்படி இதிலிருந்து விடுபட்டு வாழ கற்றுக்கொள்வது அப்படிங்கிறத நாம் ஒரு போராடி தான் பெற்றுக்கொள்ள வேண்டிய நிலைகளிலே கிரக சஞ்சாரங்கள் இந்த வருடப்பிறப்பு பலன்கள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வரப்போகுது பட் எல்லாத்தையும் சமாளிக்கக்கூடிய அருளையும் ஆற்றலையும் வீரியத்தையும் இறைவன் நமக்கு வழங்குவார் அப்படிங்கிற நம்பிக்கையும் நமக்கு உண்டு பொதுவாக இந்த புத்தாண்டு அப்படிங்கிறது எப்பொழுதுமே ஒரு வருட பிறப்பு என்பதே ஒரு மகிழ்ச்சிகூரமான கொண்டாடப்பட வேண்டிய ஒரு தருணம் ஒரு காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி கிராமப்புறங்களில் மாதப் பிறப்பே கொண்டாடிக்கிட்டு இருந்தோம் ஒவ்வொரு மாதம் பிறக்கின்ற போதும் அந்த குறிப்பிட்ட நாளில் வீட்டை சுத்தம் செய்து விரதம் இருந்து தெய்வத்திற்குண்டான அந்த அனுஷ்டானங்களை பண்ணி இப்படியெல்லாம் மாதப்பிறப்பு கொண்டாடிய காலகட்டத்தில் வாழ்ந்த நாம் இன்றைக்கு அதை விடுத்துவிட்டு மறந்து போய் வருட பிறப்பு அப்படிங்கிறதுல வந்து நிற்கிறோம் அதில் இப்போ தமிழ் வருடம் வெகு விரைவாக விசுவாபசுரம் என்று சொல்லக்கூடிய சித்திரை ஒன்றாம் தேதி பிறக்க காத்திருக்கிறது ஆக இந்த வருடத்தில் பார்த்திங்கன்னா இந்த வருடத்தின் ராஜ கிரகமாக இருக்கக்கூடிய பிரதான கிரகம் சூரியன் தான் ராஜாவாக வந்து சேர்கிறார் அப்போ அந்த ராஜாவாக இருக்கக்கூடிய சூரியனின் பொறுப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா ராஜான்னு எடுத்துக்கிட்டால் உங்களுக்கே தெரியும் அரசியல்வாதிகளுக்கு நிறைய போராட்டங்களை கொடுக்கும் கூட்டணி கணக்குகளெல்லாம் மாறப்போகின்ற காட்சிகளை பார்க்கலாம் நிறைய நிறைய எல்லா நாடுகளிலும் இருக்கக்கூடிய பெரும் தலைகள் பெரிய அரசியல்வாதிகள் முற்றும் அதாவது பெயர் புகழ் வாங்கி இருக்கக்கூடிய பிரபலங்கள் இவங்க எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா போட்டிகள் வரும் அல்லது ஏதாவது சங்கடங்கள் வரும் இல்லை உடல்நல பாதிப்புகள் வரும் இல்லை ஆபத்துக்கள் வரும் இப்படி ஏதாவது ஒன்றை சமாளிக்கத்தான் வேண்டும் என்று சொல்லுகின்ற நிலைகளிலே இந்த வருடம் இந்த விசுவாபசு வருடம் என்று சொல்லக்கூடிய வருடத்திற்கு ராஜகிரகம் ராஜாவாக சூரியனே வருகிறார் இது இல்லாமல் சூரியன்னு சொன்னாலே உங்களுக்கு தெரியும் வெப்ப சக்தியை கொடுக்கக்கூடியது அப்போ இந்த உலகத்தில் உஷ்ணத்தின் ஆதிக்கம் அதிகரிக்கின்ற காரணத்தால் வரக்கூடிய வியாதிகள் அல்லது இந்த உலகத்தில் ஏற்படக்கூடிய ஒவ்வொரு கிரகத்திற்கும் இருக்கக்கூடிய அந்த ஈர்ப்பு சக்திகளால் நடக்கக்கூடிய கடல் பொங்கிறது நிலநடுக்கம் ஏற்படுறது விபத்துக்கள் ஏற்படுவது இப்படிப்பட்ட செய்திகள் இது ஏற்கனவே நம்ம பத்திரிகை செய்திகளில் பார்த்துக்கிட்டு இருக்கோம் இப்படிப்பட்டதெல்லாம் இந்த வருடத்தில் கொஞ்சம் வரத்தான் செய்யும் ஆனாலும் சமாளிக்கலாம் அதுபோல் இந்த வருடத்தை பொறுத்தளவு இன்னும் சொல்லணும்னா இந்த சூரியன் என்று எடுத்துக்கொண்டாலே ஒரு எனர்ஜியாக இருக்கக்கூடிய பிள்ளைகள் சூரியனுடைய ஆற்றலில் இருக்கும் உடம்புல வெப்பம் இல்லை இருந்தால் தான் மனித வாழ்க்கை அந்த உடல் இருக்கக்கூடிய உஷ்ணம் குறைஞ்சி போச்சுன்னா அவன் மனிதன் இல்லை அது மாற்று பெயருக்கு சென்றுவிடும் அந்த அடிப்படையில் இளைஞர்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த வருடம் மிக சிறப்பாக நல்ல பலன்கள் இருக்கக்கூடியதை நீங்கள் பார்ப்பீங்க அதையும் குறிப்பாக வேலைக்கு செல்ல காத்திருப்பவர்கள் தொழில் பண்ண காத்திருப்பவர்கள் சாதனை செய்ய காத்திருப்பவர்கள் இராணுவம் போலீஸ் சட்டம் மருத்துவம் சார்ந்த துறைகளில் ஒர்க் பண்ணுறதுக்காக காத்துட்ருக்கக்கூடியவங்க இப்படிப்பட்ட நிலைகளில் ஏற்கனவே வேலை வாய்ப்புகளில் இருக்கக்கூடியவர்கள் இருந்து போராடியவர்கள் இவர்களுக்கெல்லாம் பெயர் புகழ் கௌரவம் இவைகளெல்லாம் வந்து சேருகின்ற அளவுக்கு உங்களுடைய ஆளுமை திறமை என்று சொல்லக்கூடியது பழிச்சிடக்கூடியதாக இருக்கும் இந்த பிஸ்னஸ் பண்ணுறதில் பார்த்திங்கன்னா ஐம்பது வருடமாக ஒரு கம்பெனியை முதலாளி வளர்க்குறதுக்கு கஷ்டப்பட்டு மார்க்கெட்டிங் பண்ணி பெரிய லெவலில் இருப்பார் இன்றைக்கி வந்த ஒரு சின்ன பையன் அஞ்சே வருஷத்துக்குள்ளே கம்பெனியை தூக்கி சாப்பிட்டான் அப்படிங்கிற அளவுக்கு அந்த இளைஞர்களின் படையெடுப்பு இளைஞர்களின் ஆற்றல் என்பது மிகப்பெரிய அளவில் எல்லா துறைகளிலும் இருப்பதை நீங்கள் பார்க்கும்படி அமையும் இப்படிப்பட்ட அநேக சங்கல்பங்களோடு சாதனைகளோடு இந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வரக்கூடிய புத்தாண்டு தமிழ் புத்தாண்டு மிகச் சிறப்பாக இருக்கும் சில இடங்களில் இயற்கை சீற்றங்கள் உண்டு நாம் கூட அதற்கு ஏதாவது பதில் சொல்ல வேண்டிய அவசியங்கள் வரலாம் இப்படிப்பட்ட நிலைகளை சற்று முன்கூட்டியே கணித்து கொஞ்சம் நீங்கள் உஷாராக இருந்து வாழ கற்றுக்கொள்ளுங்கள் மற்றபடி பயப்பட வேண்டாம் இதில் இன்னொன்றும் சொல்லணும் இப்போ மத்திய அரசாங்கமே மொபைலில் பார்த்தா தெரியும் நிறைய இடங்களில் விளம்பரங்கள் கொடுக்குறாங்க எதையும் நம்பாதீங்க அதை நம்பாதீங்க இப்படிங்கிற விளம்பரங்கள் வருது இந்த சைபர் கிரைம் என்று சொல்லக்கூடியது இந்த வருடத்தில் அதிகமாக இருக்கும் இதற்கு பிரத்யேகமாக விஞ்ஞானத்தை பயன்படுத்தி சில சட்டத்திட்டங்கள் போட்டு கண்டுபிடிப்பதற்கான முயற்சிகளும் நடக்கும் இதெல்லாத்தையுமே நம்ம கண்டுகளித்து நம்ம அடுத்த வருஷத்துக்கும் போகத்தான் போறோம் இப்படிப்பட்ட தமிழ் புத்தாண்டை வருகை வருகை என்று வரவேற்போம் என்ன தப்பு நம்ம வருஷம் இல்லையா நம்ம தமிழ் நம்ம தமிழ் வருடம் இல்லையா வரவேற்போம் நீர் சம்பந்தமா என்ன மாதிரியான நிகழ்வுகள் இந்த தமிழ் வருடப்பிறப்புல ஏற்பட போகுது இன்னும் வரக்கூடிய ஆண்டுல சூரியன் தான் ராஜாதிபதியா இருக்கிறாரு சந்திரன் மந்திரியா இருக்கிறாரு சந்திரன் யாரு பார்வதி சூரியன் யாரு சிவன் சிவனும் சூரியனும் சேர்ந்து வரக்கூடிய இந்த ஆண்ட மழையால் மோட்சம் உண்டு நற்கதி உண்டு தண்ணீர் பஞ்சம் வராது நல்லாவே இருக்கும் விவசாயங்கள் செழிப்படையும் கோயிலுக்கு சொந்தமான இடங்கள் கோயிலுக்கு சொந்தமான சொத்துக்கள்லாம் யார் அபகரிச்சிருக்கிறாங்களோ அவர்களாகவே முன் வந்து கோயிலுக்கு ஒப்படைக்கலாம்னு இந்த இந்த வருஷத்துக்கு உண்டான பஞ்சங்கப்றில் சொல்லப்பட்டிருக்கு விவசாயங்கள் பெருகும் நன்மதிப்பு பெறுவார்கள் ராஜாதிபதி யோகமாக இருக்கிறார்கள் ஆனால் உத்தரம்னு சொல்லக்கூடிய வடநாட்டில் ஒரிசா பூனே பத்திரிநாத் கேதார்நாத் இதெல்லாம் மலையாள அழிவுகள் வரலாம் அப்படின்னு இந்த பலன் சொல்லியிருக்கு தென் தமிழகம்னு சொல்லக்கூடிய தென் தமிழகம் மதுரைக்கு மேக்க மதுரைக்கு தெக்க மதுரைக்கு கிழக்க தென் தமிழகம்னு சொல்லியிருக்கிறாங்க அங்கே மலையால் அழிவுகள் வரலாம் அப்படின்னு ஒரு விதி இருக்குது அதுக்கும் பரிகாரங்கள் சொல்லியிருக்கிறாங்க அது தவிர இது ஒரு பஞ்சாங்க பலன்படி அரசியர் வாக்குப்படி நம்ம ரெண்டாயிரத்தி இருபதில் ரெண்டாயிரத்தி பத்தொம்பதுல கொரோனான்னு ஒரு நோயை நம்ம பார்த்து ரொம்ப வருத்தப்பட்டோம் அதுபோல் சின்ன சின்ன பிணிகள் பீடைகள் வரலாம் அப்படின்னு இந்த ஆண்டு பலன் இருக்குது பொதுவாக இந்த ஆண்டு தண்ணீருக்கு பஞ்சம் இருக்காது விவசாயங்கள் செழிப்படைந்து இருக்கும் எல்லா வகையிலையும் பணப்பழக்கங்களும் நிறையா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க விண்வெளி துறையில் நம்முடைய இந்திய திருநாடு பெரிய பெரிய சம்பவங்களை சந்திக்கலாம்னு சொல்லியிருக்கிறாங்க போக்குவரத்து சம்பந்தப்பட்டது விஞ்ஞான சம்பந்தப்பட்டது இது மாதிரி சம்மந்தப்பட்ட துறைகளும் இடற்றலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க தமிழகம் செழுமையாக அருமையாக பக்தியாலும் ஞானத்தாலும் கூடும்னு சொல்லியிருக்கிறாங்க ஆனால் நோய் பணிகளால் மக்கள் கொஞ்சம் சங்கடப்படலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க அதையும் சொல்லிடலாம் கல்வி சிறக்கும் குறிப்பாக பெண்கள் கல்வியாலும் ஞானத்தாலும் உயர்த்தப்படுவார்கள்னு பொது பலனாக சொல்லப்பட்டிருக்கு பெண்களுடைய ஆதிக்கம் இன்னும் கொஞ்சம் மேலே வரலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்காங்கன்னா மந்திரி சந்திரனா இருக்கிறனால பார்வதி தான் மந்திரியாக இருக்கிறாங்க ராஜா சிறியனாக இருக்கிறாங்க பெண்களுக்கு சம்பந்தப்பட்ட கல்வி பெண்கள் சம்மந்தப்பட்ட துறைகளும் கொஞ்சம் மேலே வரலாம்னு இந்த நாட்டுடைய பொதுப்பணன் சொல்லப்பட்டிருக்கு அது நீங்களாக இந்த கிரகங்களை கொண்டிருக்கக்கூடிய எதிர்மறையான சக்திகள் இருக்குமில்லையா அதாவது மழையால் அழிவுன்னு சொல்லியிருக்கிறோம் நோயால் சொல்லியிருக்கிறோம் கால்நடைகளுக்கு அழிவுணுன்னு சொல்லியிருக்கிறாங்க இதுபோல் இந்த அழிவுகள் வராமல் இருக்கிறதுக்கு தெய்வங்களை நம்ம பூஜிக்கணும் அப்படிங்கிற விதி இருக்குது குறிப்பாக எம்பெருமானாக விளங்குகிற வைத்தியஸ்வரன் கோயில் செல்லமுத்துக்குமாரசுவாமி அவர் மண்ணுக்குடையவர் அங்கேதான் தன்வந்திரி இருக்கார் உலக மக்கள் சேமமாக இருக்கும் பொருட்டும் நலமாக இருக்கும் பொருட்டும் எல்லாருமே எங்கே போய் பிரார்த்திக்கிறது ரொம்ப சிறப்பு அந்த முருகப்பெருமானையும் அங்கே இருக்கக்கூடிய வைத்தியநாத சுவாமி வழிபாடு செய்தால் மக்கள் நோய்பணி இல்லாமல் தவிர்க்கலாம் அப்படின்னு ஒரு விதி இருக்குது மதுரை எங்கள் அம்மா மீனாட்சி ஆளு ஆளக்கூடிய இடம் அங்கே சந்திரன் எங்கள் அம்மா பார்வதி உத்தரமாக இருக்கிறாங்க அதனால் அங்கேயுமே வழிபாடு செஞ்சால் வரக்கூடிய காலங்களில் சில தீமைகள் இருந்து விடுபடலாம் அப்படிங்கிற விதியும் உண்டு பொது பலனில் இது தான் அதனால் சந்திரனும் மந்திரியாகவும் ராஜா சூரியனாகவும் இருக்கிறதுனால சூரியனுக்கு அதி வந்து சிவன் தான் சந்தன கதி வந்து பார்வதி தான் அம்சமாக இருக்கக்கூடிய கடவுள் இருக்காங்க முருகன் இருக்கிறாங்க பைரவர் இருக்கிறாங்க வீரபத்திரர் இருக்கிறாங்க இவங்கெல்லாம் சீருடைய அம்சமானவங்க முருகன் வீரபத்திரர் முனீஸ்வரர் இவங்கள்லாம் பைரவர் சண்டிகேஸ்வரர்லாம் சீருடைய அம்சமாக உள்ளவர்கள் அதனால் குறிப்பாக இந்த தேவனை வழிபாடு செஞ்சா வரக்கூடிய இந்த கேடு பலன்கள் சொல்லக்கூடிய நோய்கள் பிடிகள் விவசாய சம்பந்தப்பட்டது கால்நடை சம்பந்தப்பட்டதிலிருந்தும் மழையிலிருந்தும் வெள்ளங்களிலிருந்து மக்களை காப்பாற்றுவது கொண்டான வழிபாடுகள் செய்யலாம் ஒரு விதி இருக்கு இந்த தமிழ் வருட பிறப்புல நிரப்பு மூலமா என்ன மாதிரியான நிகழ்வுகள் ஏற்பட போகுது அர்த்திகல் விதகல் போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாச தீர்த்த குரு தஸ்பதிஷ்டார்த்த சித்தை ஐ தமிழ் நேயர்களுக்கு வணக்கம் இனிய விஸ்வாபசு ஆண்டு புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் உங்கள் நேயர்கள் எல்லாருமே ஆள் ஆரோக்கியத்தோட ஐஸ்வரியத்தோட சந்தோஷமாக மகிழ்ச்சியாக ஃபேமிலி எல்லாருமே சூப்பராக படித்து பெரிய வரணும்னு சொல்லி நான் வேண்டிக்கிறேன் எல்லாருமே நல்லா இருக்கட்டும் அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் பதினான்காம் நாள் காலையில் மூணு மணி இருபத்தி ரெண்டு நிமிஷத்துக்கு இந்த விஸ்வாபசு ஆண்டுங்கிறது பிறகுது தான் விஸ்வாவசு அப்படிங்கக்கூடிய ஒரு பேருக்கு ஃபஸ்ட்டு அர்த்தம் புரிஞ்சுக்கணும் விஸ்வா அப்படின்னு சொல்லக்கூடிய பேருக்கான அர்த்தமே செவ்வாயின் ரூபம் அப்படின்னு சொல்லி விஸ்வம் விஷ்ணு சகசிரநாமத்தில் வரதே அதான் விஸ்வம் விஷ்ணு ரூப ஷட்காரம் அப்படின்னு தான் ஆரம்பிக்கும் விஸ்வம்ங்கிறது செவ்வாயுடைய ஒரு ஆளுமை இருக்கக்கூடிய ஒரு பெயர் பேசிக்கலாம் வசு அப்படிங்கிறது பேசிக்கலா லைட்டை குறிக்கும் ஒரு ஒரு ஆர்பிட்ரேஷன் சொன்ன மாதிரி இருக்கலாம் ஆனா பொதுவாகவே இந்த செவ்வாயுடைய ஆதிக்கத்தில் அந்த பேர் இருக்கும்னு சொல்றதுக்கான சூட்சமே பார்த்தீங்கன்னா எப்போ நம்முடைய தமிழ் புத்தாண்டு விஸ்வா வசு ஆண்டு பிறக்குதோ அந்த நாள் பார்த்திங்கன்னா செவ்வாயுடைய பார்வை நேரடியாக சந்திரன் அந்த நாளுடைய நட்சத்திரம் பார்த்திங்கன்னா சுவாதி நட்சத்திரம் செவ்வாய் நேரடியாக சந்திரனை பார்க்குது பிறந்த லக்னம் பார்த்திங்கன்னா கும்பலக்னம் அந்த கும்பலக்னத்துக்கும் நேரடியாக செவ்வாயுடைய பார்வை கண்டிப்பாக செவ்வாய் என்றால் நிலநடுக்கங்கள் பூகம்பங்கள் ரசாயன வெடிப்பு தீ பற்றி எறிகிறது மினரல் வெல்த் இருக்கக்கூடிய இடங்கள் பயங்கரமாக பாதிப்பு அதுவும் மெயினாக பார்த்திங்கன்னா வரக்கூடிய ஏப்ரல் மே ஜூன் இந்த மூணு மாதத்தில் ராஜஸ்தான் பஞ்சாப் இந்த இடங்களில் அதிகப்படியான பாதிப்புகள் கொடுக்கும் எப்படிப்பட்ட பாதிப்புன்னா டைரக்டாகவே தீ விபத்தே நடக்கும் சில இடங்களில் அசம்பாவிதங்கள் மினரல் வெல்த் இருக்கக்கூடிய இந்த கனிவு மழை இருக்கக்கூடிய இடம் இப்போ வெட்டி எடுக்கிறாங்களே இப்போது கோலை வெட்டி எடுக்கிறாங்க இந்த மாதிரி இடங்கள்லாம் பயங்கரமான அசம்பாவிதங்கள் நடக்கும் அதே மாதிரி பொதுவாகவே இந்த டைம் பீரியடில் அந்த ராஜஸ்தானும் பஞ்சாபும் நிறைய அரசியல் சூழ்ச்சிகளுக்கு உள்ளாகும் அதுலேயுமே கடுமையான பாதிப்புகள் கொடுக்கும் அப்புறம் கொஞ்சம் தள்ளி போனீங்கன்னா ஜூலை ஆகஸ்ட் செப்டம்பர் இருக்குல்ல இதுதான் இருக்குது இல்லையே மோசமான டைம் பீரியட் ஏன்னா சூரியனும் கேத்துவும் இணையும் ஏன்னா கேது ராகு கேது பயிற்சி நடந்த உடனே சூரியன் கேதுவை கரெக்டாக போய் மேட்ச் பண்ணுவாங்க அந்த டைமில் பார்க்கும் பொழுது அதிகப்படியான பாதிப்புகள் நான்கு இடங்களுக்கு ஏற்படப்படும் அந்த நான்கு இடங்களுமே ரொம்ப முக்கியமாக பேசப்படக்கூடிய இடம் பீகார் உத்தரப்பிரதேஷ் இந்த மாதிரி இடங்களில் அதிகப்படியான பாதிப்புகள் கண்டிப்பாக கொடுக்கும் இதில் வந்து மிச்ச வைக்காத ஒரு இடம் வெஸ்ட் பெங்கால் அதுவுமே பாதிப்புகளை கொடுக்கும் எப்படிப்பட்ட பாதிப்புகள்லாம் அவங்களை அரசியல் தலைவர்களே இறந்துருவாங்க கொல்லப்படுவார்கள் அப்படின்னா பெரிய ஒரு கண்டம் ஏற்பட்டு இறக்கிறது விஷம் குடித்து இறக்கிறது தீ விபத்தினால் இறக்குறது இல்லை தீ விபத்து சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல பாதிக்கப்பட்டு அந்த கவர்மெண்ட்டை ஆடி போயிடும் அந்த அளவுக்கு சில விஷயங்கள் பெரிய மாற்றங்கள் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம் ஸோ இதெல்லாம் வந்து நம்ம ஒரு ஓரளா ஒரு ப்ராப்ளம்ஸ் இருக்குன்னு நம்ம புரிஞ்சுவிடோம் கிட்டத்தட்ட ஏழு இடங்களே சொல்லலாம் அந்த ஏழு இடங்கள்ல இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்களுக்கே கண்டம் இது ஸ்டேட்டாக இருக்கலாம் மாகாணமாக இருக்கலாம் கண்ட்ரியாக இருக்கலாம் இதில் ஒரு லிஸ்ட் இருக்குது ஆக்சுவலாக இந்தந்த இடங்கள் குறிக்கக்கூடிய ஸ்தலங்களுக்கு பாதிப்பு ஏன்னா ராகு பார்வைங்கிறது நேரடியாக சூரியன் கேத்து மேலே விழுகிறது சூரியன் கேத்து பொதுவாக இணைஞ்சு இருந்தாலே அரசியல் தலைவர்களுக்கு கண்டனம் அது ராகுவுடைய பார்வைங்கிறது கூட்டு மரணங்களை குறிக்கும் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லுவோம் அப்போ ஒரு பெரிய ஒரு தீ விபத்து நடந்து ஒரு பாதிப்பு கொடுக்கறது நிலநடுக்கத்தினால் நிறைய பேர் இறக்கிறது நீங்கள் சொல்லக்கூடிய சுனாமி மாதிரி விஷயங்கள்லாம் மெடகாஸ்கர்லேருந்து இந்த சைடு நேப்ளீஸ் வரைக்கும் பயங்கரமாக அடிவாங்க அதில் வந்து இந்தோனேஷியா எல்லாமே உள்ளே வரும் மலேசியா இந்தோனேஷியா சிங்கப்பூர் இந்த மாதிரி பாலி சுமத்ரா இந்த ஏரியா ஃபுல்லாகவே வந்து அந்த நிலநடுக்கம் பூகம்பம் ஏன்னா டெக்டானிக் பிளேட்ஸு கனெக்ட் ஆகக்கூடிய இடமே வந்து ஜப்பான் தான் ஏழு டெக்டோனிக் பிளேட் வந்து அதில் சேருது அந்த டெக்டானிக் பிளேட்டுங்கிறது பேசிக்கலாக மூவ் ஆக ஆக நிலநடுக்கங்கள் வரும் ஒரு ஒரு இடத்துக்கு ஒரு ஒரு மாதிரி செக்மெண்ட்டு அதில் அவ்வளோ அளவுக்கு கனெக்டாக இருந்தாலும் ஜப்பான் அடிக்கடி பாதிப்புகளை கொடுக்கக்கூடிய ஸ்தானம் ஏன்னா காலப்புருஷனுக்கு ஏழாம் இடம்ங்கிறது சமசப்தவமான இடம் அந்த ஏழாம் இடம்னா சேரைன்னு சொல்லுவோம் ரெண்டு பேரும் சேரக்கூடிய ஸ்தானம் இப்ப கணவன் மனைவி அப்படின்னு சொல்லுவாங்க அந்த இடத்துல தான் அந்த டெக்டோனிக் பேட்டுடைய அலைன்மெண்ட்டே இருக்கு ஜப்பான்ல அதனால வந்து அங்க பூகம்பம் வரதும் சுனாமி வரதுங்கிறது ஒரு மேட்ரே கிடையாதுங்கிறதான் சொல்லலாம் ஏன் இப்ப பாதிக்குதுன்னா சனி பார்வை குரூர பார்வை இருக்கு மீனத்துக்கு சனி பயிற்சி அடைந்தோன்னே அதோடைய பார்வை பலத்துல ரிஷபம் கண்ணி அதுக்கப்புறம் நம்ம தனுசு வந்து பாதிக்கப்படுறது ஸோ இதெல்லாமே இன்டர் கனெக்ட் ஆகும் பொழுது கண்டிப்பாக பாதிப்புகள் மிக அதிகமாக இருக்கும் அதுலேயும் வந்து கிட்டத்தட்ட ஒரு எட்டு பிளேஸ் வந்து ரொம்ப பெரிய அளவுக்கு அடிவாங்க போகுது அது ரொம்ப முக்கியமாக பார்த்திங்கன்னா ஃப்ரான்ஸ் இட்டலி சிசிலி ரோம் அதுக்கப்புறம் ரொமானியா அதுக்கப்புறம் ரொம்ப முக்கியமாக சொல்கிறது ஒரிசா பீகார் வெஸ்ட் பெங்கால் அதுக்கப்புறம் சவுத் ஆப்ரிக்கா எமன் கென்யா சொமாலியா உகாண்டா இது எல்லாமே அடிவாங்க ஸோ இந்த மாதிரி இடங்களில் பொதுவாகவே இந்த அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லையுமே பாதிப்புகள் கொடுக்கும் தீ விபத்தினால் இழக்கப்படக்கூடிய விஷயங்கள் இருக்கும் நிறைய விஷயங்களுக்கு கொஞ்சம் சரியில்லைன்னு சொல்லலாம் இதுதான் நம்ம இந்த புத்தாண்டில் பார்த்துக்கொள்ள வேண்டிய முக்கியமான விஷயம் காற்று மூலமா இந்த தமிழ் வருட பிறப்புல என்ன மாதிரியான நிகழ்வுகள் ஏற்பட போகுது பொதுவா தமிழ் வருட பிறப்பு அப்படிங்கிறது எந்த லக்னத்துல எந்த நட்சத்திரத்துல பிறக்கிறதுன்னு பார்த்து இந்த வருஷம் எப்படி எல்லாம் இருக்கு அப்படின்னு பொதுவா எல்லாரும் சொல்லுவாங்க இடைக்கால சித்தர் அப்படிங்கிற ஒரு அவர் பாடல்கள் எழுதியிருக்கார் அறுபது வருடம் தமிழ் வருடத்திற்கு உண்டான ஒவ்வொரு பாடலும் அதற்கு தகுந்த மாதிரி இந்த பலன்கள் வரும்னு அவர் சொல்லியிருக்கார் இதையெல்லாம் தான் நம்ம அனுசரித்து சொல்லுவோம் ஆனால் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ஐந்து கிரகங்கள் ஒரே வீட்டில் மீன ராசியில் போய் ஐந்து கிரகங்கள் ஒரே வீட்டில் இருக்காப்புல அதே நேரத்தில் செவ்வாய் நீச்சப்பட்டு போகிறாரு குரு வந்து மீனத்தில் இருக்க போகிறாரு இப்படிப்பட்ட காலகட்டங்களில் இந்த வருஷமே நடந்துக்கிட்டு இருக்கும் இந்த காலகட்டங்களில் எப்படி இருக்கும் அப்படின்னா இரண்டாயிரத்தி பத்தொம்போதில் தனுசுல ஐந்து கிரகங்கள் சேரும்போது தான் நமக்கு வியாதிகள் தொற்று வியாதிகள் அப்படின்னு இருந்தது இது நீரினால் நெருப்பினால் இயற்கை அழிவுகளால் பொருளாதார வார் ட்ரேட் வார் அப்படின்னும் அதே மாதிரி எலக்ட்ரிசிட்டினாலும் ஃபயர்னாலும் வெள்ளத்தினாலும் சில பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யும் அதே நேரத்துல இந்த காலகட்டத்தில் நம்ம கவனமா இருக்க வேண்டியது பஞ்ச பூதங்கள்ல நீரினால் மிக மிக ஜாக்கிரதையாக இருக்கணும் ஏன்னா நீர் கிரகமான அந்த கடகத்தில் போய் செவ்வாய் நீச்சப்பட்டு போவதும் சனி செவ்வாய் பார்வை ஏற்படும் காலங்களிலும் சனி செவ்வாய் சேரும் காலங்களிலும் நமக்கு பிரச்சனைகள் வரத்தான் செய்யும் அதனால இரவு பயணத்தை தவிர்ப்பது நல்லது பொதுவாகவே பன்னிரெண்டு கிரகங்களும் மூன்று ராஜ கிரகங்கள் இந்த ஆண்டு மாறப்போகுது ராகுகேது பயிற்சி சனிப்பெயர்ச்சி குரு பயிற்சி அப்படின்னு மாறப்போகுது மூணு ராஜகிரகங்கள் மாறினா மற்றதெல்லாம் சின்ன சின்ன கிரகங்கள் ரெண்டு நாளில் அதே மாதிரி முப்பத்தஞ்சு நாளில் பதினஞ்சு நாளில் மாறுற கிரகங்கள்லாம் இருக்குது ஆக நவ கிரகங்களும் மாறக்கூடிய காலமாக இந்த வருஷம் இருக்கும் மிக நிதானமாக தான் இருக்கணும் பொறுமையாக இருக்கணும் இந்த காலகட்டங்களில் சுப பலன்களும் இருக்குது பெண்களுக்கு அற்புதமான பலன்களாக இருக்கும் படிக்கிற பிள்ளைங்களுக்கு நல்லா இருக்கும் வெளிநாடு வெளி மாநிலம் வெளி ஊர் வெளிநாட்டில் இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமாக அவங்க வேலையிலையும் ஆரோக்கியத்திலையும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் இந்த தமிழ் வருடப்பிறப்புல பஞ்சபூதங்களில் ஒன்றான ஆதாயம் மூலமா என்ன மாதிரியான நிகழ்வுகள் ஏற்படுத்தும் போகுது ஓகே ஆகாயம் ரீதியாக ஃபஸ்ட்டு வந்து ரொம்ப அந்த ஒரு இந்த உஷ்ணம் சீதோஷ்ண நிலை அது ரொம்ப அதிகமாக இருக்கும் ஒன்றுக்கு பின் முரணாக இருக்கும் அப்படின்ற மாதிரி வருது ஸோ இப்போ வெயில் காலத்தில் சடனாக மழை அதிகமாக பெய்கிறதும் மழை காலத்தில் ரொம்ப அந்த வெக்க சொல்லுவாங்களே அந்த மாதிரி ஹீட்டாக இருக்கிறதும் இந்த மாதிரியான ஒரு கன்ஃபியூஷன்ஸ் வந்து ஏற்படும் ஸோ அந்த சீதோஷ்ண நிலை வந்து மாறும் அப்படின்ற மாதிரி இருக்குது ஸோ நிறைய இடங்கள்ல வந்து வழக்கத்துக்கு மாற நிறைய சேஞ்சஸ் நடக்கா விச் மீன்ஸ் வந்து மழை மழை பொழிவு அதிகமாக இருக்கும் அப்படின்னு இருக்கு ஸோ இதனால வந்து இந்த தருசாக இருக்கிற நிலங்கள்லாம் வந்து விளைய ஆரம்பிக்கும் அப்படின்ற மாதிரி வந்து வருது ஒரு சில இடத்துல ஒரு சில மனிதர்களுக்கு நன்மையை கொடுக்கும் ஒரு சில இடங்கள்ல வந்து மிகப்பெரிய தீமையை வந்து கொடுக்கும் ஸோ இது வந்து மாறப்போகுது அந்த சூழல் மாறப்போகுது அப்படின்ற மாதிரி இருக்குது எங்கெல்லாம் வந்து விளையாதோ விளைநிலங்கள் வந்து இருக்கோ அங்கே கொஞ்சம் ஹீட் ஆகிட்டு ஸோ அது கொஞ்சம் டவுன் ஆக மாதிரி இருக்கும் மற்ற இடத்துல ஒரு சில இடங்களில் தரிசு நிலமாக இருக்குது மழையே கிடையாது விவசாயமே இல்லை அப்படின்ற இடத்துல சடனா அந்த விவசாயத்துக்கான மாற்றங்கள் வந்து அதிகரிக்கும் ஸோ இந்த மாதிரி போகுது மாறக்கூடிய சூழல் வந்து உருவாக்கப் போகுது ஆகாயம் சார்ந்து ஸோ அந்த மழை வெயில் அந்த தாக்கம் வந்து மாறி மாறி ஏற்பட போகுது ஒரு ஒரு இடங்கள்லேயும் அப்படின்ற மாதிரி வந்து இங்கே இருக்குது ஸோ மோஸ்ட் ஆஃப் ஆல் இது இதை ப்ராக்டிக்கலாக இப்போ சொல்யூஷன் பார்க்கும் போது மக்கள் வந்து சூரிய பகவானை வழிபடுறது இல்லை ஆகாயம் சார்ந்தது தொடர்பான இந்த ரொம்ப ஹீட்டை ஏற்படுத்தாமல் இருக்கிறது ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் கொஞ்சம் யூஸ்வலாக சொல்கிறது தான் வீட்டில் வந்து செடி வாங்கி வளர்த்து ஸோ அந்த ஹீட் இதுவாக கம்மி பண்ணணும் ஸோ அது மக்கள் பண்ணும் போது நிச்சயமாக இந்த ஒரு தாக்கங்கள் குறையும் நார்மலாக ஆகும் இல்லை யூஸ்வலாக நம்ம இருக்கிற மாதிரியே தான் இருக்கிறோன்னா கண்டிப்பாக மழை பெய்யக்கூடிய இடத்துல வெயில் அடிக்கும் வெயில் அடிக்கக்கூடிய இடத்துல மழை பெய்யும் ஸோ இந்த மாதிரியான மாற்றங்கள் வந்து நடக்க இருக்குது இந்த மாற்றங்கள் எல்லாமே அந்த கால சூழலுக்கு ஏத்த மாதிரி சேஞ்சஸ் கொடுக்க இருக்கு அது மட்டும் சில ஜஸ்டிஸ் இல்லாமஸ்டிஸ் மாதிரி இருக்கு நம்ம செய்யற தவறுகளுக்கான அந்த ஜஸ்டிஸ் வந்து இந்த வருடம் நிச்சயமா ஆகாயம் சார்ந்த அந்த ஆகாய பூதமானது நம்மளுக்கு கொடுத்தே தீரும் அப்படின்னு இருக்கு சோ முடிஞ்ச அளவுக்கு நம்ம சேஞ்ச் பண்ணிக்கிறது நல்லது இல்ல அதற்கான விளைவுகளை நம்ம வந்து பாக்குற மாதிரி இருக்கும் சோ எப்பயுமே வந்து சுனாமி வரும் கடல் ரீதியான பிரச்சனைகள் இருக்கும் கோய்க்கு நிலம் ரீதியான நெருப்பு ரீதியான பிரச்சனைகள் அதெல்லாம் இருக்கும் பட் இந்த வருடம் ஆகாய ரீதியான பிரச்சனைகளும் வரும் அது வந்து இடத்துக்கு இடம் வந்து மாறப்போகுது இயல்பு நிலைக்கு மீறி அது ஒரு மாறுதலாக நடக்கப் போகுது அப்படின்ற மாதிரி இங்கே வந்து தெளிவாக காட்டுது ஏலியன் சார்ந்த விஷயங்கள்ல கண்டிப்பாக இந்த வருடம் வந்து இது வரைக்கும் இல்லாத அளவில் இந்த வருடம் வந்து நிறைய டிஃப்ரெண்ட்டான ஒரு இன்ஃபர்மேஷன்லாம் நம்மளுக்கு கேதர் ஆக போகுது அவங்க சம்மந்தப்பட்டு அப்படின்னு இருக்கு ஸோ ஏதோ ஒரு விஷயம் வந்து தெரிய வரப்போகுது இது வரைக்கும் நம்ம ஐஎஃப்ஓ பற்றி தெரிஞ்சது இல்லாமல் ஒரு கன்ஃபர்மேஷன் கொடுக்குற மாதிரி ஒரு ஸ்ட்ராங்கான இன்ஃபர்மேஷன் வந்து கிடைக்க போகுது அப்படின்ற மாதிரி இருக்குது ஸோ அவங்க சைட்லேருந்து டெக்னாலஜி வைஸ் இல்லை வேற ஏதாவது நம்மளுக்கு சில விஷயங்கள் இன்ஃபர்மேஷன் கேதர் ஆகும் அதாவது ஒரு பாசிட்டிவான இன்ஃபர்மேஷன் ஓகே இந்த விஷயங்களை இப்படியும் பண்ணலாமே அப்படின்ற மாதிரி பாசிட்டிவான இன்ஃபர்மேஷன் வந்து கேதர் ஆக போகுது ஸோ அவங்க சைட்லேருந்து நம்மளுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்க போகுது அப்படின்னு இருக்கு ஆகாயம் சார்ந்த விஷயங்கள்ல விமானம் விபத்துகள் அது மாதிரி பெருசா எதுவும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அந்த மாதிரி இங்கே எதுவும் காட்டல பட் இந்த ஆகாய பூதத்தை அவங்க வந்து வேண்டிட்டு ஸோ அந் அதை வந்து கலங்கமாக்காம இருக்க மக்கள் என்ன வேலைகள் மேற்கொண்டாலும் இப்போ வந்து யாகம்லாம் நடத்துவாங்க மழைக்காக ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் பண்றது இந்த கீழே இருக்கிற என்விரான்மெண்ட்டை கொஞ்சம் கவனம் செலுத்தி கொண்டு வரும் போது நிச்சயமாக தரிசு நிலங்கள் விளை நிலமா மாறும் அது மட்டும் ஸ்ட்ராங்காக இது இங்கே வந்துகிட்டே இருக்கு இது தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் இந்த பொருளாதார ரீதியான சில பிரச்சனைகளுக்கு வந்து தீர்வு கிடைக்கும் ஸோ விவசாயம் சார்ந்து தீர்வுகள் வந்து கிடைக்கும் அப்படின்ற மாதிரி காட்டுது